மகா சிவராத்திரி வந்தாச்சு. ஸோ வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவபெருமானை எப்படி வழிபாடு பண்ண போறோம், நம்ம சிருஷ்டி ஒளியிலேருந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை வைத்து நம்ம சிவனை போற்ற.
நாலு வாட்டி வரக்கூடிய நவராத்திரி சிவனுக்கு ஒரே ராத்திரி, அது சிவராத்திரி மட்டும்தான். என்னப்பா இன்னைக்கு ஃபுல்லா தூங்கலையா சிவராத்திரியா அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னு தூங்கலன்னாலே சிவராத்திரி அப்படின்னு.
ஆமா, வழக்கத்துல கூட அந்த பேர்.
இதை வாங்குறவங்களுக்கு சிவபெருமானோட ஒரு சூட்சம மந்திரம்.
ம். ம்.
இந்த சூட்சும மந்திரம் அப்படின்றது வசீகர தோற்றத்தை கொடுக்கக்கூடிய மந்திரம்.
ஓ.
ஸோ இதே பஞ்சாட்சரத்துல இருந்து தான் வரக்கூடியது.
ம், ம்.
ஆனா குரு வழியில சித்த மார்க்கத்துல தாரவாத்து பொருட்களை நீங்க வாங்கும் பொழுது, எதனாலனா அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து, இன்னைக்கு நான் இந்த பொருளை உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொன்னா அது சிவன் அருள் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். அவன் அருள் இருந்தா மட்டும்தான் இதை வாங்கவும் முடியும், கலச நிப்பாட்டி பூஜிக்கவும் முடியும்.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். சிவபக்தர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பதிவுன்னு சொல்லலாம். ஆமாங்க, மகா சிவராத்திரி வந்தாச்சு. சோ வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவபெருமானை எப்படி வழிபாடு பண்ண போறோம், நம்ம சிருஷ்டி ஒளியிலேருந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை வைத்து நம்ம சிவனை போற்ற போறோம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். பதிவை முழுசா பாருங்க. Sai Balaji அவர்கள் ரொம்ப சூப்பரா நமக்கு அழகா சொல்ல போறாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேங்கக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். மக்களும் ரொம்ப சூப்பரா இருக்காங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ரொம்ப சூப்பரா போட்டுட்டு இருக்கீங்க. அதுவும் இந்த விநாயகர் ஃப்ரீ அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். செம்ம கால்ஸ், நம்மளால உட்காரவே முடியல. அப்படியே பம்பரமா எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு விநாயகருக்கு எவ்வளவு பக்தர்கள் இருக்காங்க, எத்தனை பேரு முழுமுதற் கடவுளை வழிபாடு பண்றாங்க.
விநாயகருக்கு பக்தர் இருக்காங்களோ இல்லையோ, கடன் அடையணுன்ற பக்தர்கள் எக்கச்சக்க பேர் இருக்காங்க.
அது அது உண்மை உண்மை
ஸோ விநாயகர் மூலியமா அந்த கடன் அடைஞ்சா போதும் அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா அது கடன் இல்லாத மனுஷனே இல்லைக்கா. எல்லாருக்குமே பிறவி கடன் அடைக்கணும், இப்போ வாங்கின கடன் அடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல விநாயகர் அவங்க எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற விநாயகர் எக்ஸ்போஸ் ஆகி வெளியே வந்திருக்காங்க. சக்தியின் சுரூபம் நான் அதிலேயே சொல்லியிருப்பேன்.
உண்மை.
ஸோ இப்போ நீங்க என்ன பண்ணீங்கன்னா, வண்டியில போய்கிட்டு இருந்த என்ன கட்டி தூக்கிட்டு வந்து நீங்க சிவராத்திரி பேசியே ஆகணும். நான் சொன்னேன் நாளைக்கு பேசுறேன் நாளைக்கு பேசுறேன், கேட்டா டைம் இல்லை, இப்போ போட்டாதான் நம்ம சொந்தங்கள் உடனே ஆர்டர் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அப்பதான் போகும், இன்னும் டென் டேஸ் தான் இருக்கு.
டைம் இல்ல போகும். ஏன்னா நிறைய பேர் கேக்குறாங்க ஜி, நம்ம லேட்டா பதிவு பார்த்தோம் அந்த மாதிரிலாம் நிறைய கால்ஸ் வருது.
இல்ல அதுக்குன்னு கொஞ்சமாவது நியாயம் வேணும் இல்லைங்களா? ஸோ நான் போய்கிட்டு இருந்தேன் என்ன வலுக்கட்டாயம் பாருங்க அப்ப, அதனால நான் எப்படி போட்டிருக்கு, அதனால அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்தாச்சு.
பதிவு போடுறதுதான் முக்கியம், வெளியில போறதுதான் முக்கியம்.
ஸோ எப்படி அக்கா கேட்டாலும் குரு வணக்கம் இல்லாம அந்த பதிவுக்குள்ள போறதுல குரு வணக்கத்தை பார்த்துடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில, சித்தர்களோட வழிகாட்டுதல்ல, குரு ஆசீர்வாதத்தோட அந்த புவனேஸ்வரி தாயார் இந்த கடையை நடத்த அந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு உன்னத ஒரு பொறுப்பை எங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. காலடி எடுத்து வைத்தாலே இங்க வந்து ஒரே ஒரு பொருளை நீங்க பர்ச்சேஸ் முழு நம்பிக்கையோட பர்ச்சேஸ் பண்ணாலே உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை பார்க்க முடியும். இது வரைக்கும் நிறைய பேர் அதுக்கு சாட்சியா நின்றுருக்காங்க. ஃபேஸ் ரீடிங் மூலியமாகவும் பொருட்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நாங்களே செல்ஃப் வழிகாட்டுதல், இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் நல்லா இருக்கும், இந்த பொருள் வாங்குங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. இது எதுவுமே கம்பல்ஷன் கிடையாதுங்க. உங்க மனசுக்கு தோணும் பொழுது அந்த பொருளை நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க, அந்த பொருளை நீங்க நம் பக்தியோட நம்பிக்கையோட செய்யும் பொழுது அதுக்கு மாற்றம்ன்றது நிச்சயமா உண்டு. குரு வணக்கத்தை பார்த்தாச்சு, குருவோட அருளால. சோ தந்தைக்கு உபதேசம் செய்த முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ சிவனுக்கே உபதேசம் பண்ணவர், ஆனா அவர் வந்து சிவனோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான்னா அன்பு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அன்பு இருக்கிற இடத்துலதான் சிவம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பே சிவம். சோ யார் ஒருத்தர் இன்னொருத்தர் மேல அன்பு காட்டுறாங்களோ அவங்க சிவபெருமானுக்கு ஒருத்தவங்களா ஆவாங்க.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து தான் வந்து அடியாருக்கு அடியார் தான் சொல்லியிருக்காரு. என்னைக்குமே தான் வந்து கடவுள் அப்படின்னு சொன்னது கிடையாது.
ஆமா, ஆமா. ம். சொல்லல.
ஸோ சிவபெருமானோட தத்துவமே வந்து பாத்தீங்கன்னா தியானம் பண்றது, அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எல்லார் மேல அன்பு காட்டுறது, எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு சொல்லி நிகம்பரமா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா பைரவர் கோலத்துல நிகம்பரமா நிக்கிறது.
ம். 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 ம்.
எவ்வளவுதான் செல்வ செல்வாக்கு இருந்தாலும் மனைவின்னு ஒரு ஒருத்தங்கி வர முன்னாடி நமக்கு கொஞ்சம் ஆணவமா இதுவானா கூட நம்ம ஒரு கஷ்ட சூழ்நிலையில மாட்டோம்னு சொல்லி கையில திருவோடு ஏந்தி இது பண்ணது, திருநீர் சாம்பல் அணிஞ்சு பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்கும் தெரியக்கூடிய கடவுள்ல மூணு கடவுள்ல ஒருத்தர் சிவபெருமான்.
ம். ம். ஆமா, ஆமா.
ஸோ அப்பேற்பட்ட அந்த தன்னோட மனைவிக்கு தன்னோட சுயநிலை தெரியணுன்றதுக்காக அவளோட காலடியில படுத்த வரும் சிவபெருமான். ஸோ அப்பேற்பட்ட இறைவனை வழிபாடு பண்றதுக்கு எல்லா நாளும் உகந்த நாள் அப்படின்னா கூட இந்த மகா சிவராத்திரி அப்படின்றது ரொம்ப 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 விசேஷமான நாள்.
ம். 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 ம்.
இந்த நாள்ல நம்மளோட சக்தி ஓட்டம், ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் சக்தி ஓட்டம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
அந்த சக்தி ஓட்டம் ரொம்ப பவர்ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆகி வெளியே வரக்கூடிய ஒரு நன்னாள் அந்த மகா சிவராத்திரி.
சிவராத்திரி.
ஸோ நிறைய பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு பெரிய ஸ்டேஜ்லாம் போட்டு அவங்கள என்டர்டெயின் பண்ற விதத்துல பாடல்கள் பாடி ஆடல்கள் பண்ணி ஸோ அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்க விடாம பண்ணுவாங்க.
ம். ம். ஆடல்கள். ஆமா, ஆமா. கண் விழிச்சு. ஆமா, ஆமா.
ஸோ இதெல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
ஸோ பெருமாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, அம்பாளுக்கு வந்து நவராத்திரி.
ம். ம்.
அம்பாளுக்கு நாலு நவராத்திரி வருது. ஆனால் எல்லாரும் ஒரு ராத்திரி ஒரு ராத்திரின்னு வச்சிருக்காங்க. அந்த ஒரே ஒரே ஒரு வாட்டி ஒன்பது நாள் வரும், ஒன்பது நாள்.
ஆமா, ஆமா.
ஆனால் அப்படி கிடையாது, நாலு வாட்டி வரக்கூடிய நவராத்திரி.
ம். ம். ம்.
சிவனுக்கு ஒரே ராத்திரி, அது சிவராத்திரி மட்டும்தான்.
சிவராத்திரி.
என்னப்பா இன்னைக்கு ஃபுல்லாக தூங்கலையா சிவராத்திரியா அப்படின்னு கேட்பாங்க.
<laughs> ஆமா.
அப்படி தூங்கலைன்னாலே சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க.
வழக்கத்துல கூட அந்த பேச்சு உண்டு. ஆமா.
ஸோ சிவபெருமான வழிபாடு பண்றதுக்கு ரொம்ப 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 எளிமையானவர். எப்படி வேணாலும் வழிபாடு பண்ணலாம், எப்படியும் பூஜிக்கலாம். பால் இருக்கு, ஒரு வில்வையில கையில இருக்குன்னா அந்த பால்ல எவ்வளவு வேணாலும் தண்ணி ஊத்திக்கலாம், மனுஷன் கேட்க போறது இல்லை.
ம். <laughs> ம்.
அந்த வில்வையில காஞ்சே போச்சு, மனுஷன் கேட்க போறது இல்லை.
ம்.
அவருக்கு தேவை அன்பு. ஐயா என்கிட்ட ஒரு வில்வையில இருக்கு, கொஞ்சோண்டு பால் இருக்குன்னு சொல்லி வச்சு ஊத்திட்டோம்னு சொன்னோம்னா எத்தனை பிரிவுல செய்த பாவத்தையும் போக்கக்கூடியவர். ஸோ இந்த சிவராத்திரிக்கு நிறைய மகத்துவம் இருந்தாலும் ஆகாய கங்கையா ஓடிட்டு இருந்தவளை தன்னோட ஜடாமுடி வழியா பூலோகத்துக்கு கொண்டு வந்தது அந்த சிவபெருமான்.
பகீரதனோட சங்கதிகள் வந்து பாத்தீங்கன்னா முக்தி அடைகிறதுக்காக, அதாவது அவங்க மூதாதையர் முக்தி அடைகிறதுக்காக தான் ஆகாய கங்கையை பூலோகத்துக்கு கொண்டு வந்தார்.
ம். ம்.
அதே பாத்தீங்கன்னா பரசுராமர் வந்து இது பண்ணது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு அதுல.
நிறைய ஸ்டோரி இருக்கு.
ஸோ இந்த சிவராத்திரி அன்னைக்கு யார் ஒருத்தர் கண் விழிக்கிறாங்களோ சிவபெருமானோட பரிபூரண அருளாசி அவங்களோட சோல்ல வந்து இறங்கும்.
ம்.
ஸோ ஜென்ரல் இது வந்து என்னதான் இப்போ சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா விநாயகரோட தலையை வெட்டும் பொழுது சக்தி எக்ஸ்போஸ் ஆகி அதனாலதான் அதை அதை வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு விநாயகருக்கு அந்த யானை முகம் வச்சாங்க.
ம். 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 யானையோட ஆமா, ஆமா.
அதே போல சிவபெருமானோட எல்லாரோட இதுலயுமே சக்கராசுன்னு ஒண்ணு இருக்கு, ஏழு சக்கரம் இருக்கும்.
ம்.
ஸோ மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அந்த மாதிரி கணக்கு இருக்கு.
ம். ம்.
அதுல ஓம் ந ம சி வா ஏன்னு இங்க முடியும், அக்னை அப்படின்றது. அதுக்கப்புறம் சரசரம் அப்படின்னு சொல்லி மேலே வரும், நம்ம உச்சி வரும்.
ம். ம். ம்.
ஸோ இந்த சக்தி ஓட்டங்கள் ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு மனிதன் தூய்மையா நம்ம உள்ள அன்போட இறைவனை வழிபாடு பண்ண அந்த ப்ரொசீஜர் படி போகும் பொழுது இடது கால் வழியா சக்தி ஓட்டம் ஏறி வலது கால் வழியா நெகட்டிவிட்டிஸ் போகும், அந்த சக்கராஸ் ஆக்டிவேட் ஆனா எல்லாமே நடக்கும்.
ம். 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 ம்.
ஆனா இந்த ஒரு நாள் அந்த இறைவனுக்காக நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது, அந்த ஐந்து கால பூஜைகள் பண்ணும் பொழுது அப்படிப்பட்ட சிவபெருமான வழிபாடு பண்றதுக்கு நிறைய வழிகள் இருந்தாலும் இப்ப நம்ம சிருஷ்டி வழியிலே எடுத்தீங்கன்னா வில்வ குடுவை இருக்கு.
ம்.
சிவபெருமானுக்காக வந்து பாத்தீங்கன்னா சண்டி பஸ்பம், அதாவது சக்தியோட பஸ்பம் வந்து சண்டி பஸ்பம்னு சொல்லுவோம், அந்த பஸ்பம் இருக்கு.
ம். ம். ம்.
ருத்ராட்சத்துல ஒரு முகத்துல இருந்து பதினாலு முகம் வரையும் நம்ம வச்சிருக்கிறோம், ருத்ராட்ச மாலை வச்சிருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சிருந்தாலும் அந்த சிவராத்திரியில எல்லாருமே அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கலச நிப்பாட்டணும்.
ம்.
இந்த கலச நிப்பாட்டணும் அப்படிங்கும் பொழுது, சார் எனக்கு உண்மையிலேயே கலச நிப்பாட்டலாம் தெரியாது, ஐயர் வருவாரு, அவர் பாட்டுன்னு ஒரு கொடை வைப்பாரு, தண்ணி ஊத்துற ஒய் ஒய்ன்னுவாரு, மாயில வைப்பாரு, தனி தேங்காய் வைப்பாரு, பூஜை முடிச்சு அதை கொடுப்பாரு, நான் வீட்டில் வச்சுப்பேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நிறைய பேருக்கு அது உண்மையிலேயும் தெரியாது. ஸோ பாமரன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ வேதம் படிச்சவங்க தான் இது பண்ணணுமான்னு கேட்டால் கிடையாது, எல்லாருமே பண்ணலாம்.
ம்.
அது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு பாக்கு மட்டை தட்டை இல்லை அப்படின்னு சொன்னோம்னா பித்தளை தட்டோ இல்லை தாம்பாள தட்டில் இந்த மாதிரி காப்பர் பிராஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் நெல் பரப்பணும்.
ம்.
எல்லாரும் பச்சரிசி சொல்லுவாங்க, ஆனால் நம்ம சிருஷ்டி வழியில சித்தர் மார்க்கத்தில் நெல் மட்டும் தான் நம்ம சஜஸ்ட் பண்ணோம்.
ம்.
நெல் பரப்பி அந்த நெல்லுக்கு மேலே ஒரு குடம், ஒரு சொம்பு கூட வச்சுக்கிடலாம்.
ம். ம்.
அதில் சுத்தமான ஆரோ வாட்டர், அந்த ஆரோ வாட்டர் can வாட்டர்னு சொல்லுவோம் நம்ம, கேன் வருதுங்களா, அந்த கேன் வாட்டரை கொஞ்சம் வெது வெதுவான தண்ணியை கொதிக்க வைக்கணும்.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா. ஓ! சூடு பண்ணணும்.
கண்டிப்பாக கொதிக்க வைக்கணும்.
ம்.
எதனால கொதிக்க வைக்கிறோம்னா, ஏற்கனவே அது ஆரோன்றதுனால ஃபில்டர் ஆகி தான் வரும்.
ம்.
ப்ளஸ் இந்த கொதிக்க வைக்கிறதுனால அதை மேலும் சுத்திகரிக்கிறதா அர்த்தம்.
ம். ம். ம்.
அந்த வெது வெதுப்பான தண்ணியை அந்த இந்த குடமோ இல்லைன்னா அந்த பாத்திரத்துலையோ ஊற்றிட்டு அதில் வந்து தீர்த்த பொடி இன்கேஸ் வேணும் அப்படின்றவங்க நம்ம சிருஷ்டி வழியில அணுகலாம்.
சொம்பு, கலச சொம்புல விட்டுறணும். ம். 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 ம்.
இல்லைன்னா இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நசுக்கி போடணும்.
ம். ம். ம்.
கொஞ்சோண்டு அந்த ஜவ்வாது பவுடர் போடணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய காம்போல வரக்கூடிய இந்த பஞ்சகவிய பன்னீர் இதை ஒரு மூடி அதில் ஊற்றிடணும்.
ம். ஓகே. ம்.
ஊற்றிட்டு இதில் நம்ம பூஜிக்கப்பட்ட சக்தி ஊட்டப்பட்ட இந்த ஒன்பது ருத்ராட்சம் கொடுக்க போகிறோம்.
Okay, okay.
இந்த ஒன்பது ருத்ராட்சத்தையும் அதுக்குள்ள வந்து ஆமா அந்த உள்ள இந்த சிவபெருமான உள்ள வச்சோம்னா இதுல ரெண்டு கலர்ஸ்ல வரும்.
அப்பா! சிவனே வரா மாதிரி இருக்கு. ஓகே.
சிவபெருமான அந்த விக்கிரகத்தை உள்ள கலசத்துக்குள்ள வச்சுட்டு இந்த ஒன்பது ருத்ராட்சத்தை ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு பஞ்சாத்தர மந்திரத்தை சொல்லி உள்ள போடணும்.
ம். ம்.
வில்வ இலை இருந்ததுன்னா அந்த ஒரே ஒரு வில்வ இலை மகாவில்வம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஒரு இலை கிடைச்சா போதும்.
ம்.
அந்த ஒரே இலையை உள்ள போட்டுட்டு தர்பை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த தர்பையை வந்து உருட்டி நூல் சுத்த தெரிஞ்சா சுத்தலாம்.
ம். ம்.
இல்லைன்னு சொன்னோம்னா மூணு தர்பை எடுத்து அதோட மேல் பகுதியில ஒரு நாட் மாதிரி போட்டோம்னா மூணு இது வரும்.
ம். ம். ம்.
ஸோ மட்டை தேங்காய் வைக்கலாம், இல்லைன்னா வாழைப்பூ.
ம்.
ஸோ வாழைப்பூ வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அதனால வாழைப்பூவை வந்து அந்த மடலை பிரிச்சுட்டு, ஆமா வாழை அந்த வாழை அந்த மா இலைக்கு மேலே இந்த வாழைப்பூவை வச்சு அதுக்கு பட்டை அடிச்சு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சிடணும்.
கலசத்து மேல வாழைப்பூ நிறுத்திடணும். ம். Okay, okay.
இந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு அந்த தர்பையை மேலே முடிச்சு போட சொன்னோம் பார்த்தீங்கன்னா, அது மேலே இப்படி போட்டு விட்டோம்னா இப்படி மூணா தொங்கும்.
ம். ம். ம்.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேத்துறதுக்காக ஆண்டையையும் அரசனாக்கும் அரச மர வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த அரச இலையில ஆத்ம தீபம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கும். இந்த நாலு கால பூஜைக்கு ஒவ்வொரு வேலைக்கு இதை வந்து ஏற்றிக்கலாம்.
ம். ம்.
So ten to fifteen minutes தான் இது பேர்ன் ஆகும்.
எ எ ஓகே, ஓகே.
ஸோ அந்த நம்ம வீட்டில் இருக்கிற ஆயிலை கொண்டே இது வந்து ஏற்றிக்கிடலாம்.
சரி.
சிவபெருமானோட வாகனம் வந்து நந்தி.
நந்தி. ஆ.
ஸோ எல்லாரும் ரொம்ப வெயிட்டாக இருக்குது, வயசானவங்க பண்ண முடியாது, குழந்தைகிட்ட கூட கூட காலில் போட்டுக்கும் பயப்படுவாங்க. ஆனால் லைட் வெயிட்டில் நல்லா சவுண்டு வரக்கூடிய தன்மையில் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சிவபெருமானோட அந்த அம்சம் மாதிரியே இருக்கும்.
ம். ம். ஆமா. சிவலிங்கம், வில்வ இலை, ஸ்வஸ்திக் போட்டிருக்கு.
இல்லையா வில்வ இலை இருக்கும், ஸ்வஸ்திக்கு இருக்கும் வெற்றியை தரதுக்காக.
ம்.
இதை மனதார வேண்டிட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணாலே போதுமானது.
ம். ம். Okay, okay.
So அந்த நாள் முழுக்க, அந்த சிவராத்திரி முழுக்க ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஸோ இதை வாங்குறவங்களுக்கு சிவபெருமானோட ஒரு சூட்சம மந்திரம்.
ம். ம்.
இந்த சூட்சும மந்திரம் அப்படின்றது வசீகர தோற்றத்தை கொடுக்கக்கூடிய மந்திரம்.
ஓ!
ஸோ இதே பஞ்சாட்சரத்துல இருந்து தான் வரக்கூடியது.
ம். ம்.
ஆனா குரு வழியில சித்த மார்க்கத்துல தாரவாத்து கொடுத்த மந்திரம்.
ம்.
இந்த மந்திரம் ஏற்கனவே தெரியும்பா, நம்ம பேரை அப்படி மாத்தி போட்டா வரப்போகுது அப்படின்னு சொன்னா கூட நம்மளா சொல்றதுக்கும் இந்த பொருட்களை பூஜை பண்ணி குரு வழியில சித்த மார்க்கத்துல கொடுக்குற மந்திரத்தை சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கு.
ம். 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 ம்.
இப்ப நானே புஸ்தகத்துல இருந்து தேடி இப்போ ஓம் சரவண பவ அப்படின்னு இருக்கு.
ம். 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 ம்.
அந்த சரவண பவையில அந்த சாவை எடுத்துட்டு அந்த பா போட்டு அந்த மாதிரி சொல்றோம் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இந்த பஞ்சாட்சரத்திலேயே அந்த லெட்டர்ஸை கொஞ்சம் மாத்தி சொல்லக்கூடிய ஒரு வசீகர மந்திரம் சித்தர் வழியில குரு பாரம்பரியமா சொல்லி வசீகர தோற்றத்துக்காக கொடுக்கக்கூடியது.
ம். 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 ம்.
பிளஸ் வந்து இன்கம் சோர்ஸ் அதிகரிக்கக்கூடியது, எங்க போனாலும் மதிப்பு மரியாதை கௌரவத்தை கொடுக்கக்கூடியது.
ஓ! சூப்பர்.
என்ன இந்த பையன் எந்த பொருள் எடுத்தாலும் இதையே சொல்றான்னா, மனுஷனுக்கு வசியம் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வசியம்னா என்ன? ஒருத்தரை மயக்கி ஐயோ உட்காருனா உட்காரு, எழுந்தா எழுந்து, அது கிடையாது. போறீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், தொட்ட காரியம் துலங்க, நினைத்த காரியம் நடக்க, கேட்டது கிடைக்க, நினைச்சது நடக்க, இது எல்லாமே அந்த வசியத்துல தான் வரும்.
ம்.
பா அந்த பையனா நல்ல பையன்பா, அவனுக்கு எல்லாம் பண்ணலாம், நான் அவனுக்கு கேரண்டின்னு அப்படின்னு ஒருத்தர் உங்களுக்கு நிக்கிறாருன்னா நீங்க வசியத்தன்மையில இருக்கீங்க. ஐயோ அதுவா, அது சரிப்பட்டே வராது, கையேத்து கேத்து போட்டுறாத, நீ போய் நடுத்தருல நின்று அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க வசீகர தன்மையில இல்லைன்னா, அது ஒருத்தவங்க மேல ட்ரஸ்ட் வரலன்னா அது வசியத்தன்மை இல்லை.
<laughs> ம்.
அன்பு தான் சிவம். சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா ஜடாமுடியோட பயங்கரமா இருப்பாரு.
ம்.
ஆனா எல்லாரும் ஈர்க்கக்கூடிய சிவன். சிவன் அப்படின்னா ஒரு போதை அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அந்த சிவனோட இது கேட்டாலே அப்படியே நம்மள அறியாமலே அப்படியே ஆடினே இருப்போம். அந்த அளவுக்கு ஒரு போதையை தரக்கூடிய ஒரு தான் சிவபெருமான்.
ஆமா, ஆமா.
அப்பேற்பட்ட சிவபெருமான் நமக்குள்ள ஒரு ஏழு சக்கரங்கள் வடிவில எழுத்துக்களா இருக்கிறாரு.
ம்.
ஸோ அந்த சிவபெருமானோட எழுத்துக்களை நம்ம சக்தி ஓட்டத்தின் மூலியமா தூண்டி விடும் பொழுது நமக்குள்ள இருக்கிற ஆற்றல்கள் எக்ஸ்போஸ் ஆகி வரப்படும். நம்ம எல்லாரையும் வந்து சாமியாரா மாறுங்க அப்படின்னு சொல்லல, எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமைய பகவான் உள்ள வச்சுதான் அனுப்பியிருக்கான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கு. ஒரு எறும்புக்கு திறமை எடுத்தீங்கன்னா வேகமா ஓடும், சுறுசுறுப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லுவாங்க.
சுறுசுறுப்பு.
ஆனா ஒரு வெயிட் இருக்கு, அதால இழுத்து பார்க்கும், இழுக்க முடியல, அந்த அந்த அதோட தீனி வெயிட்டா இருக்கு, இழுக்க முடியலன்னா கும்பலா சேர்ந்து மட்டும் அதை இழுத்துன்னு போகணும்.
ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு வந்துரும்.
கூட்டிட்டு வந்து போயிட்டு வா வா அங்க ஒரு பெரிய இருக்கு நம்ம தூக்கிட்டு போலாம் அப்படின்னு, அது தூக்க முடியாம தூக்கிட்டு போகணும். அந்த மாதிரி நம்ம குடும்பத்தோட சேர்ந்தாதான் நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் ஜெயமாக்க முடியும். பஞ்சபூதங்களும் நம்மளோட விரல்கள்ல தான் இருக்கு. அதனாலதான் திருநீரை இப்படி எடுத்து நல்லா இப்படி தேய்ச்சிட்டு தரிக்கணும், ஓம் நமச்சிவாய அப்படின்ட்டு. ஸோ இந்த இது வாங்கும் பொழுது சிவனோட பஞ்சாட்சர மந்திரம், திருநீர் அணியக்கூடிய அந்த சூட்சம மந்திரம், ரெண்டு மந்திரத்தை நம்ம தாரவாத்து கொடுக்க போறோம். ஸோ இந்த திருநீர் அணிகிற சூட்சம மந்திரம் யாருக்குமே இதுவரையும் சொன்னதே கிடையாது. இந்த சிவராத்திரி செட்டு வாங்குறவங்களுக்கு மட்டும் அந்த சிவபெருமானோட சூட்சம மந்திரம், ஏன்னா நம்ம அங்கங்கள்ல பாதுகாப்பு அரண்ல வரக்கூடிய அந்த சூட்சம மந்திரம். மறுபடியும் சொல்றேன், என்னதான் பணம் காசு கொடுத்து இந்த பொருட்களை எங்க வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். என்ன இந்த எங்க வேணாலும் கிடைக்கும், இந்த விளக்கு எங்கேயும் கிடைக்குமே, இந்த ருத்ராட்சம் எங்கேயும் கிடைக்கும், இந்த பஞ்சகவ்யா பண்ணி நான் ஆல்ரெடி வச்சிருக்கிறேன்னு, நான் இந்த இந்த பெல்லு வந்து நான் வாங்கிடலாமே, அப்படி எங்க வீட்டுல இதோட நல்ல திக்கா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இறைவன் இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் சொல்லக்கூடிய மந்திரம்.
ஆமா, ருத்ராட்சம் கிடைக்கும்.
அது மந்திரம், மந்தி மந்திரங்கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க.
மதிமுக்கால்.
மந்திரம் கால் பங்கு தான், மதிதான் முக்கால் பங்கு. அந்த மதியை கொடுக்கக்கூடிய அழகு, அறிவு, மதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனையே, தேய்பிறை சந்திரனையே தன்னோட ஜடாமுடியில வச்சு ஆகாய கங்கையா, அதாவது பிரவாகமா ஓடி எல்லாரையும் துவம்சம் பண்ண அந்த கங்கைய தன்னோட ஜடாமுடி வழியா பூலோகத்துல இன்னைக்கும் புனித நதியா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தன்மையை கொடுத்த அந்த சிவபெருமானோட மந்திரத்தை இடைவிடாத ஜபம் பண்ணி திருநீர் அணிகிற சூட்சம மந்திரத்தையும் அந்த சிவபெருமானோட வசிய மந்திரத்தையும் உங்களுக்கு தாராவாத்து கொடுக்கணும் அப்படின்னு நீங்க அது நான் நான் வந்து பெறணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பொருட்களை நீங்க வாங்கும் பொழுது எதனாலனா அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து, இன்னைக்கு நான் இந்த பொருளை உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொன்னா அது சிவன் அருள் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும், அவன் அருள் இருந்தா மட்டும்தான் இதை வாங்கவும் முடியும், கலச நிப்பாட்டி பூஜிக்கவும் முடியும். சரிங்க, கலச நிப்பாட்டாச்சு, பூஜிச்சாச்சு, என்னங்க பண்ணணும்? சிவராத்திரி முடிஞ்ச அடுத்த நாள் காலையில அந்த தீர்த்த ஜலத்தை நம்ம வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பிரயோக்ஷணம் பண்ணி சிவ ஆலயத்துக்கு போயிட்டு ஒரே ஒரு அகல் தீபத்துல நெய் விட்டு சிவபெருமானுக்கு பஞ்சு திரியால விளக்கேத்திட்டு வில்வ இலையால அர்ச்சனை பண்ணி வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும், எப்பேற்பட்ட ரோகமா இருந்தாலும், எப்பேற்பட்ட சத்ரு உபாதைகளா இருந்தாலும் பனி போல விளங்கு.
Super super. சிவனை பிடிக்காதவங்களே இந்த உலகத்துல இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சிவபக்தர்கள் ஏராளம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சிவபக்தர்களுக்கு வரப்பிரசாதமா நம்ம சிருஷ்டி ஒளியிலிருந்து இந்த சிவனுடைய இந்த செட்டே உங்களுக்கு கொடுக்குறோம். சிவபகவான் லிங்க ரூபமா உங்க இல்லம் தேடி வரப்போறாரு. இது வந்து ரெண்டு நிறத்துல இருக்கு. ரெண்டு நிறத்துல எந்த ஆமா,
ஸோ நார்மலான கல்லு கூட கிடையாதுங்க, இது ப்ரெஷியஸ் ஸ்டோன். இது பார்க்கறதுக்கு நார்மலா நினைச்சிடாதீங்க, ஏதோ சாதாரண கல்லெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப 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 ப்ரெஷியஸ் ஸ்டோன் இது.
இது எந்த வண்ணத்துல வேணா சிவபகவான் உங்க இல்லம் தேடி வரலாம். சோ சிவனை வழிபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த சிவராத்திரியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சிருஷ்டி ஒளியில இந்த சிவனுடைய அந்த செட்டை வாங்கி வழிபாடு செய்யுங்க. கலசம் நிறுத்துவது எப்படி அப்படின்னு Sai Balaji அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க. அதே மாதிரி கலசம் நிறுத்தி வழிபாடை மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். செட்டு
இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா one four double nine, ஐ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மி.
okay, ஒரு ரூபாய் கம்மி. ஓகே, ரொம்ப சூப்பர். ரொம்ப ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை நம்ம எல்லாம் பெற போறோம் அப்படின்னா அவ்வளோ மகிழ்ச்சி, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீங்க சிவபக்தர்களா இருந்தா இந்த பதிவை பார்க்கும்போது ஓம் நமச்சிவாய அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த அழகான சிவலிங்கத்தை உங்க இல்லத்துக்கு அழைச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே இமீடியட்டா புக் பண்ணுங்க. ஏன்னா இன்னும் சிறிது காலம் தான் இருக்கு நமக்கு சிவராத்திரி வரத்துக்கு, தவற விட்டுறாதீங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல Sai Balaji அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.